இப்போ இந்த கோவில் அஹ், எதுக்காக கட்டப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் பதிவு பண்ணுங்க.
இது சாமியோட பேர் தேவநாராயண சாமி.
ஓகே.
இவங்க அப்பா இருபது நாலு தம்பி அண்ணுங்க.
ம்.
அது அப்போ வேற இடத்து ராஜா அவங்க கொல்லப்பட்டுட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க அவதாரம் எடுத்து அவங்க இருபது ராஜாவுக்கு கொல்லு பண்ணியிருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஆ அதுக்கப்புறம் இவங்க ரொம்ப மேஜிக் பவர் காட்டியிருக்கிறாங்க.
ம்.
வேற புவர் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இங் இவங்க வந்து இவங்களோட குரு, இவங்க அப்பாவோட குரு.
ம். ஓகே. ஓகே.
இவங்க இங்கே க பாக் சார்.
நீங்கள் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படியே இருக்கிறேன், அப்படியே இருப்பேன், அப்படியே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன், விடுங்க.
ஆ ஆ
இப்போ இந்த குரு வந்து இந்த மன்னருடைய குருவா?
ஆமாம்.
ஆஹ் இவருடைய அப்பாவுடைய ச இதில் உள்ளவங்க அண்ணன் தம்பிகள் இருபத்தி நான்கு பேர்.
ஆ
அதில் வேறு அரசர்கள் வந்து அவங்கள வெட்டி சாய்ச்சதுனால ஆஹ் ஏற்பட்ட இதனால இவர் ஒரு மாய தோற்றம், இவருக்கு ஒரு பிம்பம் கிடைக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மாய பிம்பத்தின் அடிப்படையில் வெளியே காமிக்கப்பட்டது.
ஆ
அந்த எதிர் நாட்டவர்களை ஆஹ் கொன்றிருக்கார் இவர்.
ம்
இவர் கொன்னதுனால இந்த பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவருக்காக கட்டப்பட்ட கோவில் இந்த கோயில்.
ம் ம் ஆமாம்.
அதுதானே பொருள். ஆனால் அதை வந்து அதன் கேமரா ஆனில் தானே இருக்குது.
ம்
அது வந்து அது சம்பந்தமாக இந்த கிருஷ்ணர் சாமியும் மற்றும் வெளியில் இருக்கக்கூடிய சிவன் சாமியெல்லாம் வச்சு இவங்க பூஜிக்கிறாங்க.
ம் ம் ஆ
அந்த அவங்க அப்பா அம்மாக்களுடைய இருக்கும்போது இருந்த குருமாராக இருந்ததுனால இவர்களுடைய ஃபோட்டோஸும் வீடியோ அந்த அவங்களுடைய உருவ சிலையும் வைத்து பூஜிக்கப்படுகிறது.
ம் ம் இவங்க குரு கோரக்நாத்.
அதுக்கடுத்த அதான் இதுதான் இந்த கோயிலுடைய அஹ், சின்ன வரலாறு அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும்.
ம் ம்.
Okay, thank you. இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.